நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் இந்தியாவை திரும்பி பாருங்க அப்படின்னு சொல்லி வங்கதேசத்தை விட்டு விளாசி இருக்க ஒரு நாடு முகமது யூனிஸுடைய ஆட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வார்னிங் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி என்ன நடந்துருச்சு, இந்தியாவை புகழ்ந்து பேசிய அந்த நாடு எது அப்படிங்கிறத நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கு அடித்த ஜாக்பாட், அதாவது ட்ரம்ப் அவர்கள் சொதப்பி இருக்கிறாரு, India வந்து தட்டி தூக்கியிருக்காங்க. India அப்படி என்னத்தை தட்டி தூக்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு சவால் கொடுத்து பாகிஸ்தானுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்திருக்காங்க China. இது வந்து லேசுப்பட்ட காரியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் பலரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் எல்லாம் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. அதே போல் ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க நண்பர்களே. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம் நாட்டோடு வங்கதேசம் வந்து தொடர்ந்து மோதிட்டு வருது. இந்த நிலையில தான் India வியட்நாமை விட வங்கதேசத்துடைய நிலைமை வந்து மோசமாக இருக்கு. இதை வந்து நம்ம சரி செய்யணும், இல்லை அப்படின்னா நிலைமை வந்து ரொம்பவுமே மோசமாகும் அப்படின்னு வங்கதேசத்துடைய தலைநகரான டாக்காவிலிருந்து தென்கொரியாவுடைய தூதர் வந்து முழங்கி இருக்கிறாரு. இது வந்து இடைக்கால அரசை வழிநடத்தும் முகமது யூனிஸுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தி இருக்கு. வங்கதேசத்துல பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சி கவிழ்ந்ததுக்கு அப்புறம் அந்த நாடு வந்து பெரும் பிரச்சனையை வந்து எதிர்கொண்டுட்டு வருது. தற்போது அங்கு இடைக்கால அரசு நடந்துட்டு வருது. அந்த அரசுடைய தலைமை ஆலோசகர் தான் முகமது யூனிஸ். இது நடந்து 6 மாதங்கள் ஆகும் நிலையில இன்னும் வங்கதேசத்துடைய நிலைமை வந்து மோசமாக தான் இருக்கு. சிறுபான்மையினர் மீதான தாக்குதல் உள்பட சட்டம் ஒழுங்கு வந்து இன்னும் சரியாகல. பொருளாதார வளர்ச்சி வந்து சரிஞ்சிட்டு வருது. உள்நாட்டுடைய உற்பத்தியும் குறைஞ்சிட்டு வருது. மேலும் வங்கதேசத்துல பல தொழில்கள் வந்து முடங்கி போயிருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் பத்தி முகமது யூனிஸ் அவர்கள் வந்து கவலைப்படவே இல்லை. நம் நாட்டை எதிர்ப்பதிலேயே தான் குறியாக இருக்கிறாரு. பாகிஸ்தான் கூட கை கோர்த்து கொண்டு நம் நாட்டை சீண்டும் வகையில கருத்துக்களை சொல்லிட்டு வர்றாரு. இது மட்டும் இல்லாம நம்முடைய நாட்டுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான எல்லையில வந்து பதற்றத்தை உருவாக்கிட்டு வர்றாரு. இந்த நிலையில தான் வங்கதேசத்துடைய தலைநகர் டாக்காவில் வங்கதேசத்துக்கான வெளிநாட்டு கரஸ்பாண்டன்ட் அசோசியேஷன் சார்பில் மீட் the OCAP அப்படிங்கிற நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு வந்து செய்யப்பட்டிருந்துச்சு. இதுல பல்வேறு நாடுகளுடைய வெளிநாட்டு பிரதிநிதிகள் பங்கேற்றாங்க. இந்த நிகழ்ச்சியில தென்கொரியாவுக்கான வங்கதேச தூதர் பார்க் யங் சிக் அவர்கள் பங்கேற்றாரு. அவர் பேசும்போது வங்கதேசத்துக்கு வார்னிங் மெசேஜ் ஒன்று கொடுத்தாரு. இது தொடர்பாக பார்க் யங் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, வங்கதேசத்துல தற்போது இடைக்கால அரசு வந்து நடந்துட்டு வருது. தொழிலதிபர்களுடன் நான் பேசும்போதெல்லாம் அவங்க தொழில் முதலீடுகளை வந்து நிறுத்தி வைக்கிறாங்க, மேலும் தயக்கம் காட்டுறாங்க. நாட்டுடைய நிலைமை எப்போது மாறும் அப்படிங்கிறத அவங்க எதிர்நோக்கி காத்திருக்காங்க. இதனால வங்கதேசத்துல அரசியல் ஸ்திரத்தன்மை மற்றும் நிலையற்ற தன்மை அப்படிங்கிறது பெரும் பிரச்சனையாக இருக்கு. அரசியல் பிரச்சனைகளை கடந்து இதை வந்து கட்டாயமாக நம்ம சரி செய்ய வேண்டும். மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க டேட்டாவை பார்த்தீங்கன்னா தெரியும், தனியார் தொழில் முதலீடுகள் அப்படிங்கிறது மெதுவாக வளர்ந்துட்டு வருது. இது வங்கதேசத்துடைய பொருளாதார வளர்ச்சியில நேரடியான தாக்கத்தை வந்து ஏற்படுத்துது. நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது மெதுவாக இருக்கு. அந்நிய நேரடி முதலீடு மற்றும் வங்கதேசத்துடைய உள்நாட்டு உற்பத்தி அப்படிங்கிறது அண்டை நாடுகளான India, வியட்நாமை விட குறைவாக இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் வங்கதேசம் சார்பில் வழங்கப்படும் இன்சென்டிவ் அப்படிங்கிறது போதுமானதாக இல்லை. விசா நடைமுறை, கஸ்டமர் கிளியரன்ஸ், ரேஷனல் டாக்ஸஸ், வரி கொள்கை உள்ளிட்டவற்றை எளிமைப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதன் மூலம் வங்கதேசத்துல தொழில் முதலீடு செய்ய முடியாத நிலையை அவர் எடுத்துரைச்சிருக்கிறாரு. வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் போராட்டம், வன்முறை, ஷேக் ஹசீனா ராஜினாமா உள்ளிட்ட காரணங்களால பொருளாதார வளர்ச்சி சரிஞ்சிருக்கு. பிசினஸ்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. பாதுகாப்பு காரணங்களுக்காக பல நிறுவனங்கள் வந்து மூடப்பட்டிருக்கு. குறிப்பாக வங்கதேச பொருளாதாரத்துல பெரும் பங்கு வகிக்கும் ஜவுளி நிறுவனங்கள் உற்பத்தியை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. இடைக்கால அரசும் அதை கண்டுகொள்ளாம பாதுகாப்பு அளிப்பது தொடர்பாக எந்த நடவடிக்கைகளும் ஏற்படுத்தப்படல. அதை சுட்டிக்காட்டி தான் வங்கதேசத்துல முதலீடு செய்ய முடியாத நிலை வந்து இருக்கு. இந்த நிலையை உடனடியாக மாற்ற வேண்டும், இல்லை அப்படின்னா நாட்டுடைய நிலைமை வந்து மோசமாகும் அப்படின்னு வங்கதேசத்துக்கு வார்னிங் செஞ்சிருக்கிறாரு தென்கொரியாவுக்கான வங்கதேச தூதர் பார்க் யங் சிக் அவர்கள். இதைத் தொடர்ந்து இரண்டாவது செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, ட்ரம்ப் அவர்களுடைய நடவடிக்கையினால ஐரோப்பிய யூனியனுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே முட்டல் மோதல்கள் எழுந்திருக்கு. அதனால தான் India கூட தடையற்ற வர்த்தகம் மேற்கொள்ள ஐரோப்பிய யூனியன் வந்து விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. நேற்றைய தினம் டெல்லியில பிரதமர் Modi அவர்களை சந்திச்ச ஐரோப்பிய யூனியனுடைய தலைவரான உர்சுலா வாண்டர் லேயன் அவர்கள் தடையற்ற வர்த்தகம் குறித்து பேசியிருக்கிறாரு. இந்த பேச்சுவார்த்தை வந்து ஒப்பந்தமாக மாறுச்சுன்னா உலகின் மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தமாக இது இருக்கும். Germany, France, Italy, Spain, Netherlands அப்படின்னு ஐரோப்பிய கண்டத்துல உள்ள 27 நாடுகளை உள்ளடக்கியதுதான் ஐரோப்பிய யூனியன். தொழில் புரட்சி காலத்துல இந்த நாடுகள்ல பல கண்டுபிடிப்புகள் உருவாச்சு. ஆனா இவை சிறிய நாடுகள் அப்படிங்கிறதுனால தங்கள் கண்டுபிடிப்புகளை உலகம் முழுவதும் கொண்டு சேர்ப்பதில் சிக்கல் எழுந்துச்சு. அதனால நாம ஏன் ஒன்று சேரக்கூடாது அப்படின்னு யோசிச்சாங்க. 1950களில் இதற்கான முயற்சிகள் வந்து எழுந்துச்சு. தொடர்ந்து முயற்சி செஞ்சதுனால ஐரோப்பிய யூனியன் உறுப்பு நாடுகளுக்கு அப்படின்னு பொதுவான கரன்சியாக யூரோ வந்து உருவாக்கப்பட்டுச்சு. அதே போல உறுப்பினர் நாடுகளுக்கிடையே வர்த்தக தடைகளின்றி பொருட்கள் மற்றும் சேவைகள் பரிமாறலாம் அப்படின்னு முடிவெடுக்கப்பட்டுச்சு. பொருளாதாரம், சுற்றுச்சூழல், குடியுரிமை, மனித உரிமைகள் போன்ற பல்வேறு அம்சங்கள்ல உறுப்பு நாடுகள் இணைஞ்சு முடிவெடுத்தாங்க. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா அமெரிக்காவுக்கும் China வுக்கும் போட்டியாக வளருவதுதான் ஐரோப்பிய யூனியனுடைய நோக்கமாக இருக்கு. என்னதான் தனியாக வளர ஐரோப்பிய யூனியன் வந்து திட்டமிட்டாலும் அமெரிக்காவுடைய உதவி வந்து தேவையாக இருந்துச்சு. தொடக்கத்துல அமெரிக்கா வந்து உதவி செஞ்சாலும் போக போக அது தன்னுடைய வேலையை காட்ட தொடங்கினாங்க. ஐரோப்பிய யூனியனுக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கல. அதுலேயும் ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் யூனியனுக்கான முக்கியத்துவத்தை அடியோட கைவிட்டுட்டாரு. அதனாலதான் ஐரோப்பிய யூனியன் India கூட தடையற்ற வர்த்தகம் செய்ய முன் வந்திருக்கு. கடந்த வியாழக்கிழமை இப்போ டெல்லி வந்த யூனியன் தலைவர் நேற்று பிரதமர் Modi அவர்களை சந்திச்சு பேசியிருக்கிறாரு. இந்த சந்திப்புல India ஐரோப்பிய யூனியன் இடையே மிகப்பெரிய தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை இந்த ஆண்டு இறுதிக்குள்ள மேற்கொள்ள இரண்டு தரப்பும் வந்து தீர்மானிச்சிருக்காங்க.
இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, இரண்டு நாடுகளுக்கு இடையே வர்த்தகம், தொழில்நுட்பம், முதலீடு, புத்தாக்கம், பாதுகாப்பு, திறன் வளர்ப்பு, போக்குவரத்து உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான வரைவு திட்டம் தயாரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல ஐரோப்பிய யூனியன் தலைவர் என்ன சொல்றாருன்னா, நிலம், கடல், விண்வெளி உள்ளிட்ட துறைகளில் India ஐரோப்பிய யூனியன் இடையிலான வியூக ஒத்துழைப்பை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல இதுதான் சரியான நேரம். India கூட பாதுகாப்பு சார் ஒப்பந்தத்தை மேற்கொள்வது குறித்து ஐரோப்பிய யூனியன் வந்து யோசிச்சுட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இலங்கை மற்றும் மாலத்தீவை ஏற்கனவே China வளைத்து கைக்குள்ள போட்டு வச்சிருக்கு. இந்த நிலையில இந்திய பெருங்கடல் பகுதியில தன்னுடைய பலத்தை நிலைநாட்ட ஐரோப்பிய யூனியனுடைய பாதுகாப்பு சார் ஒப்பந்தம் இந்தியாவுக்கு அவசியமாகும். இந்தியாவுக்கும் ஐரோப்பிய யூனியனுக்கும் இடையே கடந்த 2008ஆம் ஆண்டிலிருந்தே பேச்சுவார்த்தை நடைபெற்றுட்டு வருது. இருந்தாலும் சில காரணங்களுக்காக இது பாதியிலேயே கைவிடப்பட்டுச்சு. இப்போது இந்த பேச்சுவார்த்தை ஒப்பந்தம் அளவுக்கு முன்னேறி இருக்கு. ஆயத்த ஆடைகள், மருந்துகள், உருக்கு, பெட்ரோலிய பொருட்கள், மின் இயந்திரங்கள் ஆகியவை இந்தியாவிலிருந்து ஐரோப்பிய யூனியனுக்கு ஏற்றுமதி ஆகுது. அங்கிருந்து வாகனங்கள், மதுபானங்கள் இறக்குமதி செய்யப்படுது. இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரியை குறைக்க வேண்டும் அப்படின்னு யூனியன் வந்து கோரியிருக்காங்க. இரண்டு நாடுகளுடைய வர்த்தகத்தை பொறுத்த அளவுல கடந்த 2023-24 ஆண்டுல சரக்கு ரீதியில இருதரப்பு வர்த்தக மதிப்பு 12 லட்சம் கோடி, சேவை ரீதியில இருதரப்பு வர்த்தக மதிப்பு வந்து 4.5 லட்சம் கோடி. இப்படி இருக்கையில இரண்டு தரப்பிலையும் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் நடந்தால் China அமெரிக்காவை India வந்து தூக்கி சாப்பிட்டு விடும் அப்படின்னு பொருளாதார வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பாகிஸ்தானை சேர்ந்த ஒருவரை விண்வெளிக்கு அனுப்ப China வந்து முன் வந்திருக்காங்க. இது இந்தியாவுக்கு விடுக்கப்பட்ட நேரடி சவாலாக பார்க்கப்படுது. சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நேற்று இது தொடர்பான ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்கு. அதன்படிதான் சீனாவுடைய விண்வெளி ஆய்வு நிறுவனங்கள்ல ஒன்றான CMSA பாகிஸ்தான்லேருந்து ஒருவரை தேர்ந்தெடுத்து அவருக்கு முறையான பயிற்சிகளை கொடுத்து விண்வெளிக்கு அனுப்பி வைக்கும். இதற்கு பாகிஸ்தானுடைய விண்வெளி ஆய்வு நிறுவனமான சுப்பார்கோ உதவும் அப்படின்னும் சமீபத்தில் சீனாவுக்கு சென்றிருந்த பாகிஸ்தானுடைய பிரதமர் இது தொடர்பான ஒப்பந்தத்தை வந்து பேசி முடிச்சிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. சீனாவுடைய உதவிக்கு பின்னாடி பல கணக்குகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக இந்தியாவுக்கு போட்டியாக பாகிஸ்தானை வளர்க்க China வந்து ஆர்வம் காட்டுவதன் வெளிப்பாடாகவே இந்த திட்டம் இருக்கு. அதாவது India வந்து ககன்யான் திட்டம் மூலம் மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புது. இந்தியாவிலிருந்து ராகேஷ் சர்மா விண்வெளிக்கு சென்றிருந்தாலும் அவரை அனுப்பியது சோவியத் ரஷ்யா தான். சொந்தமாக நாம இதுவரைக்கும் மனிதர்களை அனுப்பல. சொந்த முயற்சியில இதை சாத்தியப்படுத்தணும் அப்படிங்கறக்காக தான் ககன்யான் திட்டம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு India வந்து தன்னுடைய சொந்த முயற்சியில மனிதனை வந்து விண்வெளிக்கு வந்து அனுப்புறாங்க. இது வந்து உலக சாதனை. இந்த சாதனையை பேசு பொருளாக்குவதை தவிர்க்கவே பாகிஸ்தானை சேர்ந்த ஒருவரை விண்வெளிக்கு அனுப்புறதுக்கு China வந்து தீவிரமாக முயற்சி செஞ்சுட்டு வருது. இதற்கான பணிகள் கடந்த 2019ஆம் ஆண்டே தொடங்கப்பட்டுருச்சு. 2024 மிஷன் முடிக்கப்பட்டிருக்க வேண்டும். இருந்தாலும் இன்னும் வந்து மிஷன் தொடங்கப்படவே இல்லை.
இதுல சீனாவுக்கும் சில நன்மைகள் இருக்கு. சீனாவுடைய பொருளாதார பாதை பாகிஸ்தான் வழியாக தான் செல்லுது. இந்த பாதையில தான் வணிக போக்குவரத்தை செயல்படுத்த சீனா வந்து முயற்சி செய்யுது. அதனால இதற்கான ஒத்துழைப்பை பெற பாகிஸ்தானிலிருந்து ஒருவரை விண்வெளிக்கு அனுப்புவதன் மூலம் சாத்தியமாக்க முடியும். இந்த கணக்கின் அடிப்படையில தான் சீனா திட்டத்துக்கு வந்து ஒப்புக்கொண்டிருக்கு. எது எப்படியோ பாகிஸ்தானும் வளரும் நாடுதான். அந்த நாட்டிலிருந்து ஒருவர் விண்வெளிக்கு செல்றது பாராட்டக்கூடியதுதான். இருந்தாலும் அதை இந்தியாவுக்கு எதிரானதாக கட்டமைத்ததால் வளர்ச்சி அப்படிங்கிறது போட்டியாக இல்லாமல் பொறாமையாகவும் சண்டை சச்சரவாகவும் மாறிவிடும் அப்படிங்கிறதான் குறிப்பிடத்தக்கது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இப்போ இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.